Yes or no? ம்.
ஆ?
ம் ம் ஓகே. நோ, சுகரை நோன்னு சொல்லிட்டேன். Okay, next. ம், சூப்பர்டா. சொல்ல குத்தி சலா குத்தி இரு நல்லாக்கா.
ஏய். என்ன மாவா? ஓ.
ஆமா, மாவு, இட்லி மாவு. இரு இரு, இப்பதான் அழகா இருக்கு. ம், சரி சரி, போதும்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ம். டேய், நீ ரொம்ப நல்லவனா இருக்கிறடா.
ஏன்?
சரி சரி, அப்புறம்?
ஓ நோ.
ஏய், எதுக்கு கழட்டின?
என்னடி இது?
முட்டை தான். என்னடி தான்? இப்ப பாரு, கண்ணு எதுக்கு நீ எதுக்கு கழட்டின? முட்டைடா அது. இங்க பாரு, நீ ரூல்ஸ பிரேக் பண்ற, சரியா?
இங்க பாரு, கண்ணு இங்க பாரு, முட்டை வந்துச்சு ஓடி. சரி, நான் அங்க பின்னாடி பாக்கல.
கண்ணை மூடு, உன்னையெல்லாம் நம்ப முடியாது. கண்ணை மூடு.
ம்.
ம். எஸ். ஏன்டா நீ எல்லாத்தையுமே எஸ் எஸ்ன்னு எழுதுற? அவ்வளோ நம்பிக்கை என் மேல உனக்கு?
அலாட்டாய்க்கடா.
புடி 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 புடி. ம், சாப்பிடு சாப்பிடு.
ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எங்களுக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி. சை. ம். நோவா பாத்துக்கோங்க, நீ பாத்துக்கோ. கண்ணை முடிக்கோ. Okay next. ஏய் என்னடா பிளான்ல இருக்க? எஸ்ஸா சரிங்களா?
பச்சை மண்ணுப்பா நீ சந்தை.
ஏய்
தர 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 வாய் தர.
என்ன இது, உப்பு தானே?
ஆமா, சால்ட். உனக்கு சால்ட் ரொம்ப கேப்பல சாப்பிட்றப்ப.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா. ஆணியா புடுங்க வேணாம், டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
தண்ணி குடிக்கிறியா? ஆ ம் ஸ்டார்ட் ஸ்டார்ட். சூப்பர். சரி பொழைச்சு போ. இந்தா வாய் தர.
நெக்ஸ்ட் அவங்க ரெடி.
ரெடியா?
ம். நோவா?
ம்.
ஓஹோ, தேன் பாட்டு. ஓகே.
எழுதுதா இது?
ம். எஸ் எஸ் தானே? எஸ். ஓகே.
என்னதுடா?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
வாயெல்லாம் முடிச்சுட்டேன்.
ஆ ஓகே, அடுத்து.
<laughs> எஸ். இந்தா.
என்னது?
சாப்பிடுங்க.
ஐயோ.
ஈ.
தண்ணி வேணும்.
தண்ணி வேணுமா? வெயிட். நீங்க போதுமா?
நோ.
Okay, sugar.
சரி, பரவாயில்ல.
அடுத்து.
எஸ்.
எஸ். ஓகே.
என்னடா? சொல்லிட்டு பண்ணுடா எதா இருந்தாலும்.
சரி.
என்னடா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்க.
எஸ்.
ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எஸ்.
எஸ். இந்தா.
என்னது?
ஆ, சொல்லு. Okay, next.
No.
<laughs> Oh no.
என்னது?
மாவு. இரு.
இருடா, இப்ப கண்ணு மூடிக்காத.
Oh no.
சீ, கண்ணே தெரியல.
ஓகே, பாய்.
முட்டையை உடச்சு மண்டை தான் வலிக்குது எனக்கு.
பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த மாதிரி வேற எதுவும் கேம் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, பண்ணிடலாம். வேற எந்த வீடியோனாலும் சொல்லுங்க. எங்க சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம பாய்.